அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி விரதம் எந்த தேதியில் வருது, கலசம் வைக்காமல் எப்படி வரலட்சுமி விரத பூஜையை நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வரலட்சுமி பூஜை நம்ம செய்வது நம் இல்லத்திற்கு வந்து சகல செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பூஜை தான் வரலட்சுமி பூஜை. இந்த வரலட்சுமி பூஜையை வந்து பார்த்திங்கன்னா வருடம் ஒரு முறை தான் வரும். அதாவது எட்டு அஷ்டலட்சுமியோட ஒன்பதாவது தான் வரமகாலட்சுமி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த வரலட்சுமி பார்த்தீங்கன்னா இந்த நாள் மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வருகின்ற வரலட்சுமியை நம் இல்லத்தில் தக்க வைத்து கொண்டு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம் இல்லம் எப்போதுமே செல்வ செழிப்பு செல்வ செழிப்புடன் நமக்கு வந்து அந்த கடாட்சம் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாருமே கொண்டாடப்படுகின்ற ஒரு அற்புதமான பூஜையாக இருக்குது. அதாவது இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா இழந்த செல்வத்தை மீட்டு எடுத்து கொடு மீட்டு கொடுக்கக்கூடிய பூஜை தான் வரலட்சுமி பூஜை. மகாலட்சுமியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த பூஜை நம்ம செய்தாலே போதும், லக்ஷ்மி நம்ம இல்லத்தில் தங்குவாங்க. எங்கள் வீட்டில் லக்ஷ்மியே இல்லை, பணமே கையில் தங்க மாட்டேங்குது அப்படி இருப்பவர்கள் எல்லோருமே வரலட்சுமி பூஜை செய்ய வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே வந்து கலசம் வைத்து பூஜை செய்கின்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ நம்ம கலசம் வைக்கிறோம் அப்படின்னா வருட வருடம் நம்ம வைக்கணும், வைக்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிற அந்த குழப்பத்தில் தான் நிறைய பேர் வந்து இந்த வரலட்சுமி பூஜை அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக செய்கிறது கிடையாது ஒரு சில பேர். ஸோ அவர்களும் பார்த்தீங்கன்னா செய்யணும். அது எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னா கலசம்ங்கிறது நம்மளுடைய விருப்பம். இப்போ கலசம் இல்லாமல் நம்ம வரலட்சுமி பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னா வரலட்சுமிக்காக நம்ம வந்து தனியாக படம் இருக்காது, மகாலட்சுமி தாயார் படம் தான் நம்ம வந்து வரலட்சுமியாக நினைத்து மகாலட்சுமி தாயார் படத்தை எடுத்து வச்சுக்கிடணும். அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, இந்த ம மல்லிகைப்பூக்களால் நல்லா நிறைய வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. நெய் தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெய் தீபம் இருப்பதாக ரொம்ப சிறப்புக்குரிய தீபம். நெய் தீபம் ஏற்றிட்டு நூற்றி எட்டு போற்றிகள் நம்ம மகாலட்சுமியோட போற்றிகளோ அல்லது வரலட்சுமி போற்றி நூற்றி எட்டு போற்றி இருக்கும். அந்த போற்றிக்காக நீங்கள் வந்து ஒரு புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுளில் டைப் பண்ணாலே வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா தாம்பூல செட்டு நம்ம வைக்கணும். இந்த நாளன்று கட்டாயமாக எல்லோருமே வைக்கணும். மஞ்சள், குங்குமம், தாலி சரடு இது இருக்கும், தாம்பூல செட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அது வைக்கணும். வசதி வாய்ப்புகள் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ப்ளவுஸ் பிட்டு, மருதாணி, நெயில் பாலிஷ், இந்த அந்த சுமங்கலி செட்டு ஃபுல்லாக நம்ம வைக்கணும். கண்ணாடி, கொஞ்சம் நாணயம், பணம் வச்சுக்கோங்க. பிற தங்கம், வெள்ளி, இந்த ஆபரணங்கள் ஃபுல்லாக நம்ம வைக்கணும். வைத்துட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், அப்புறம் ஆறு வகையான சாதங்கள், லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதம் இந்த மாதிரி வச்சுக்கலாம். வைத்து நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்கிடணும். ரெடி பண்ணிவிட்டு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் உடச்சி வச்சுக்கோங்க. இது கட்டாயமாக வைக்க வேண்டும். இவ்வளோ தான் நமக்கு வந்து வரலட்சுமி பூஜை செய்வதற்கான பொருட்கள்.
இப்போ நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நூற்றி எட்டு வரலட்சுமி போற்றிகள் சொல்லி சொல்லி அர்ச்சனை பண்ணணும். அதுதான் முக்கியம். ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது அப்படின்னா நூற்றி எட்டு நாணயம் ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ரூபாய் நாணயம் அவ்வளோ இல்லை அப்படின்னா பூக்கள், உதிரி பூக்களை அன்றைக்கி வாங்கி வச்சுக்கோங்க. மல்லிகைப்பூ, பன்னீர் ரோஜா, நிறைய பூக்கள் நம்ம வந்து மொத்தமாக மொத்தமாக நம்ம உதிரி பூ கொடுங்க அப்படின்னா பத்து இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க அப்படின்னா நிறையா இருக்கும். அதை வைத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா குங்குமத்தால் கூட அர்ச்சனை பண்ணலாம். சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நாணயத்தால் அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்ம வந்து லக்ஷ்மி தாயாருக்கு வந்து நாணய வழிபாடு ரொம்ப செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும். இல்லைன்னா பூக்களால் நம்ம அர்ச்சனை பண்ணணும். நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யணும். இப்போ நீங்கள் அர்ச்சனை செய்து முடித்த பிறகு நீங்கள் வீட்டுக்கு யாராவது சுமங்கலி பெண்களை கூப்பிடணும். ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒன்பது சுமங்கலி பெண்கள் வந்து கூப்பிட்டுலாம் செய்வாங்க. அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளாவது நம்ம கூப்பிடணும். நம்ம வீட்டு பக்கத்தில் யாராவது பழக்கம் இருக்குது அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம தாம்பூல செட்டு எத்தனை பேர் கூப்பிட்றோமோ எக்ஸ்ட்ரா நம்ம தாம்பூல செட்டு வாங்கி வச்சுக்கிடணும். சுவாமிக்கு ஒரு தாம்பூல செட்டு வைக்கணும். மற்ற நம்ம வீட்டுக்கு யாரை கூப்பிட்றோமோ அவங்களுக்கு நம்ம தாம்பூல செட்டை வச்சுக்கிடணும். அதாவது அதில் பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு வைக்கணும், மஞ்சள் வைக்கணும், குங்குமம் வைக்கணும், தாலி சரடு வைக்கணும், கொஞ்சம் மல்லிகைப்பூ கட் பண்ணி அதில் வச்சுக்கோங்க. இதுதான் முக்கியமானது. அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா பொருட்கள்லாம் உங்களுடைய விருப்பம்தான். இந்த பொருளை வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் நம்ம சுவாமிக்கு வைக்கிற அந்த பிரசாதம்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வர்றவங்களுக்கு வந்து சாப்பிட வச்சு அல்லது பிரசாதம் கொடுத்து நம்ம இந்த பொருட்களை கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னா அதில் வர்றவங்க நமக்கு வரலட்சுமியாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க, லக்ஷ்மியாக நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ இல்லை எங்களுக்கெல்லாம் யார் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. எப்போதுமே நமக்கு வந்து ஒன்று வர்ற மாதிரி அந்த அமைப்பு இருந்தால் அதை நீங்கள் வந்து கொண்டாடுங்க. இல்லை யாரும் வரமாட்டாங்க, நம்ம கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க அப்படி இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறையா தெருவில் வந்து ஒரு சில பேர் அப்படி தான் இருப்பாங்க, கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. அந்த மாதிரி இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோவிலுக்கு போங்க. போயிட்டு ஒரு தம்புள் செட் எத்தனை பேர்த்துக்கு நீங்கள் வாங்கி வச்சுருக்கிறீங்களோ அது அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் வந்து முகம் தெரியாதவர்கள் கூட நீங்கள் கொடுக்கலாம். யாருன்னே தெரியாது அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ சரி எனக்கு அப்படின்னு என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னா கூட நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சுவாமிக்கு மட்டும் ஒரு தாம்பூல செட்டு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு உங்கள் அம்மா இந்த மாதிரி யாராவது வருவாங்க இல்லையா, சிஸ்டர்ஸ் அக்கா தங்கச்சி யாராவது வருவாங்க இல்லையா, ஏன்னா நமக்கு வந்து சொந்தம், நமக்குன்னு நெருங்கின சொந்தம் யாராவது கூப்பிட்டா வருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு தாம்பூல செட்டு மாதிரி வாங்கி கொடுங்க. இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரிலேட்டிவாக இருப்பாங்க இல்லையா, ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து நீங்கள் கூப்பிட்டு கொடுக்கலாம். இப்போ அக்கம் பக்கத்தினர்கள் வரல அப்படின்னா இப்படி நீங்கள் பண்ணலாம்.
ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. ஆனால் கை நிறைய நமக்கு பலன் கொடுக்கக்கூடிய வழிபாடு எதுன்னு கேட்டிங்கன்னா வரலட்சுமி விரதம் தான். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பூஜை, ஏழையை கூட பணக்கார ஆக்கக்கூடிய ஒரு பூஜை தான் வரலட்சுமி பூஜை. இந்த வருடம் ஒன்றுமே இல்லைன்னா அடுத்த வருடம் கோடீஸ்வர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதும் வரலட்சுமி பூஜை தான். அந்தளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த பூஜை. இந்த மாதிரி நீங்கள் எளிமையாக பூஜை பண்ணிக்கிடணும். இப்போ வந்து வரலட்சுமி விரதம் என்னைக்கு வருது, நம்ம பூஜை செய்ய வேண்டிய நேரம் என்னென்னு பார்க்கலாம். இப்போ வரலட்சுமி விரதம் வந்து ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வருது. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பௌர்ணமி இருக்குது. ரொம்ப சிறப்புக்குரிய நாள். வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்போ வந்து எந்த நேரம் வழிபாடு செய்யணும் அப்படின்னா மாலை நேரம் ஆறு மணிலேருந்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ காலை நேரம்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளலாம். காலை ஒன்பதே கால் டு பத்தே கால் அந்த நேரம் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். பொதுவாக நம்ம எல்லாருமே வரலட்சுமி பூஜை மாலை நேரம் தான் பண்ணுவாங்க. மாலை ஒரு ஐந்து முப்பதுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு நாலரைலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். எல்லோரும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு எல்லோரும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு பிறகு அதற்கடுத்து பூஜையை தொடங்கி முடிக்க நமக்கு எப்படியும் ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆகிடும். ஸோ ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கொண்டாடுங்க. இப்போ வீட்டு பக்கத்தில் வந்து வர்றவங்களுக்கு வந்து கூப்பிடுங்க. வர்றவங்க யார் வருவாங்க யார் வரமாட்டாங்க அப்படிலாம் நினைக்காம எல்லாத்தையுமே நீங்கள் கூப்பிடுங்க. வர்றது வராது அவங்களுடைய விருப்பம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கலசம் வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு வந்து அடுத்து என்ன எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது பதிவு நான் இன்னொன்று கொடுக்குறேன். இது வந்து கலசம் இல்லாமல் சிம்பிளாக வந்து வழிபாடு செய்பவர்களுக்கு மட்டும் நான் அந்த பதிவு கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வரலட்சுமி பூஜை வந்து ஸ்டார்ட்டில் முத முதல்ல பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கலசம் வைக்க பயப்படுவாங்க. நம்ம வருஷம் வருஷம் நம்மளால் வைக்க முடியாது, அந்த குழப்பம் வந்து ஃபஸ்ட்டு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு முறை வந்து கலசம் இல்லாமல் அந்த வரலட்சுமி பூஜையை கொண்டாடிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்கள் தைரியமாக கலசம் வைப்பீங்க. எடுத்த உடனே கலசம் வைக்கிறதுக்கும் பயமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜையை கொண்டாடிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கலசம் அடுத்த முறை நீங்கள் வச்சே தீரு தீருவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப அந்த பூஜை நமக்கு பெனிஃபிட் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா லக்ஷ்மி இல்லையா, லக்ஷ்மி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு நமக்கு எல்லாமே கிடச்சிரும். சகலமும் நமக்கு கிடைக்கும்போது எல்லாருமே கலசம் வைத்து அடுத்தடுத்து அப்படியே கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருக்குமே இந்த பூஜை பொதுவானதான். நாம் நாங்கள் தான் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும், அவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த வரலட்சுமி பூஜை எல்லாருக்குமே பொதுவான பூஜை. நம்ம வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் வந்து நோன்பு எடுக்கிற பழக்கம் இருக்குது, அவர்கள் தான் எடுக்கணும், இல்லை அப்படின்னா எடுக்கக்கூடாது அப்படிங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. வரலட்சுமிங்கிறது மகாலட்சுமி எல்லாத்துக்குமே பொதுவான தெய்வம். ஸோ எல்லாருக்குமே இது வந்து கொண்டாடக்கூடிய ஒரு தெய்வம் தான். எல்லாருமே முதன் முதலாக நோன்பு எடுத்தால் தான் அடுத்தடுத்து அப்படியே நமக்கு தலைமுறைக்கு வரும். ஸோ அதனால் வந்து தைரியமாக நீங்கள் வரலட்சுமி பூஜை நோன்பு எடுத்து கொண்டாடலாம். இப்போ நோன்பு வர விரதம் இருக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சிட்டு நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. ஏதாவது பால் ஒரு டம்ளர் பால் குடிச்சிக்கலாம், அப்படி இல்லை இட்லி ஏதாவது டிஃபன் வந்து சாப்பிட்டுக்கலாம். மதியம் சாப்பிடாம இருந்துட்டு அப்புறம் மாலை நேரம் பார்த்தீங்கன்னா விரதம்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து பூஜைலாம் செய்து முடிச்சுட்டு விரதத்தை நம்ம நிறைவு செய்யணும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது, நல்ல பலன் கிடைக்கும்.
பாலும் பழங்கள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா தண்ணீர் குடிக்கணும், இளநீர் குடிக்கணும். இப்படி நீங்கள் குடிச்சிட்டு நல்லா கொஞ்சம் எனர்ஜியாக நீங்கள் இருந்தே இருந்தீங்க அப்படின்னா தான் பூஜையை வந்து சிறப்பாக பண்ண முடியும். அதனால் வந்து வரலட்சுமி பூஜையை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. வரலட்சுமி கட்டாயமாக எங்கள் இல்லத்திற்கு வருவாங்க, வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்களுடைய அருள் இருந்தது அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பணம், செல்வாக்கு, பதவி உயர்வு எல்லாமே நமக்கு கிடைக்கும் வரலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா. அதனால் எல்லாருமே கொண்டாடுங்க. அடுத்தடுத்த பதிவில் வரலட்சுமி பற்றி ஒவ்வொரு தகவலாக நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப எளிமையாக தான் அந்த பதிவு கொடுத்துருக்குறேன். எல்லாராலையும் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறேன். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். கலசம் வைத்து எப்படி வழிபாடு செய்யணும், என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான விரிவாக பார்க்கலாம். நன்றி.